சக்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பு மொட்டே கண்ணே கண்ணுரங்கு சக்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பு மொட்டே கண்ணே கண்ணுரங்கு கன்னை மரியின் செல்வமே விண்ணக தேவ திலகமே கண்ணை நீங் கண்ணூரங்கு ஆரீராரிரோ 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 சக்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணூரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பு முட்டே கண்ணே கண்ணூரங்கு கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் நண்பக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு விந்தையில் வந்து வேந்தர்கள் நின்றார் கண்ணே கண்ணூரங்கு ஆரீராரிரோ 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 சக்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சொத்தே முல்லைப்பு மொட்டே கண்ணே கண்ணுரங்கு